வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
சென்னை ஐஐடியில் சர்வதேச மாநாடு தொடங்கியது. குவாண்டம் ஆராய்ச்சி ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு இன்னும் மூன்று மாதங்களில் மானிய நிதி. குவாண்டம் ஆராய்ச்சியில் ஈடுபட்டுள்ள ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு இன்னும் மூன்று மாதங்களில் மானிய நிதி வழங்கப்படும் என தேசிய குவாண்டம் இயக்ககத்தின் தலைவர் அஜய் சௌத்ரி தெரிவித்துள்ளார். சர்வதேச மாநாடு முதல் முறையாக இந்தியாவில் நடத்தப்படுகிறது. இதற்காக பெரும் முயற்சி எடுத்த ஐஐடிக்கு பாராட்டுக்கள். மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறையின் கீழ் தேசிய குவாண்டம் இயக்கம் செயல்படுகிறது. மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் உள்ளிட்ட பல்வேறு அமைச்சகங்களுடன் இணைந்து இந்தியாவில் குவாண்டம் கம்ப்யூட்டிங் துறையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் ஆராய்ச்சி திட்டங்கள் தொடர்பான விஷயங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த ஆராய்ச்சி பணிகளில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு பெரிய அளவில் ஈடுபடுத்தப்படும். குவாண்டம் ஆராய்ச்சி பணியில் ஈடுபட்டுள்ள பத்து முதல் பதினைந்து ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு இன்னும் மூன்று மாதங்களில் சர்வதேச அளவில் மானிய நிதி வழங்கப்படும் என தெரிவித்துள்ளன. அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் நேரடி மாணவர் சேர்க்கை ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று வரை நீட்டிப்பு. அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் நேரடி மாணவர் சேர்க்கை ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக வேலைவாய்ப்பு பயிற்சித்துறை ஆணையர் தெரிவித்துள்ளார். சென்னை ஐஐடியில் சர்வதேச மாநாடு தொடங்கியது. குவாண்டம் ஆராய்ச்சி ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு இன்னும் மூன்று மாதங்களில் மானிய நிதி. குவாண்டம் ஆராய்ச்சியில் ஈடுபட்டுள்ள ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு இன்னும் மூன்று மாதங்களில் மானிய நிதி வழங்கப்படும் என தேசிய குவாண்டம் இயக்ககத்தின் தலைவர் அஜய் சௌத்ரி தெரிவித்துள்ளார். சர்வதேச மாநாடு முதல் முறையாக இந்தியாவில் நடத்தப்படுகிறது. இதற்காக பெரும் முயற்சி எடுத்த ஐஐடிக்கு பாராட்டுக்கள். மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறையின் கீழ் தேசிய குவாண்டம் இயக்கம் செயல்படுகிறது. மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் உள்ளிட்ட பல்வேறு அமைச்சகங்களுடன் இணைந்து இந்தியாவில் குவாண்டம் கம்ப்யூட்டிங் துறையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் ஆராய்ச்சி திட்டங்கள் தொடர்பான விஷயங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த ஆராய்ச்சி பணிகளில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு பெரிய அளவில் ஈடுபடுத்தப்படும். குவாண்டம் ஆராய்ச்சி பணியில் ஈடுபட்டுள்ள பத்து முதல் பதினைந்து ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு இன்னும் மூன்று மாதங்களில் சர்வதேச அளவில் மானிய நிதி வழங்கப்படும் என தெரிவித்துள்ளன.
வட்டார அளவில் இணைய வழியில் நடத்தப்படுகிறது தமிழக அரசு பள்ளிகளுக்கான கலைத் திருவிழா போட்டிகள். அரசு பள்ளிகளில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் குழந்தைகளுக்கான கலைத் திருவிழா வட்டார அளவிலான போட்டிகள் இணைய வழியில் நடைபெற உள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. செப்டம்பர் எட்டில் உலக எழுத்தறிவு தினம் கற்போர் மையங்களில் சிறப்பாக கொண்டாட பள்ளிக்கல்வித்துறை உத்தரவு. உலக எழுத்தறிவு தினத்தை முன்னிட்டு கற்போர் மையங்களில் செப்டம்பர் ஒன்று முதல் எட்டாம் தேதி வரை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் பள்ளிச்சாரா மற்றும் வயது வந்தோர் கல்வி இயக்குநரகத்தின் மூலம் இந்த திட்டத்தின் கீழ் கடந்த இரண்டு ஆண்டுகளில் பத்து லட்சம் பேருக்கு அடிப்படை எழுத்தறிவு கல்வி வழங்கப்பட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து நடப்பு கல்வியாண்டில் எழுத படிக்க தெரியாத ஆறு புள்ளி பதினான்கு லட்சம் பேர் கண்டறியப்பட்டுள்ளனர். அவர்களுக்காக தமிழகம் முழுவதும் கற்போர் மையங்கள் தொடங்கப்பட்டு கடந்த ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் எழுத்தறிவு கல்வி வழங்கப்பட்டு வருகின்றன. கற்போரையும் தன்னார்வலர்களை ஊக்குவிப்பதற்கு அவர்கள் வாசிக்கும் பகுதி சார்ந்த தொழிற்திறன்களை வளர்த்தல், கற்போரின் திறன் வளர்த்தல் போன்றவற்றை ஈடுபட்டு வருகின்றன. செப்டம்பர் எட்டில் உலக எழுத்தறிவு தினம் கொண்டாடப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.